அனைவருக்கும் வணக்கம். தெரு ஓரமா சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்கிறவங்களுக்காக மத்திய அரசோட ஒரு ஸ்கீம் ஒண்ணு இருக்குங்க. இந்த ஸ்கீமோட பேர் வந்து பிஎம் ஸ்வாநிதி அப்படிங்கிற ஒரு ஸ்கீம். இது மூலமா அவங்க பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் லோன் வாங்கலாம். அந்த லோனை ஒன் இயர் வரைக்கும் இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ணி கட்டுற மாதிரி இருக்குங்க. அவங்க மாசம் மாசம் இஎம்ஐயை ப்ராப்பரா கட்டிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த வட்டி வந்து அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு மூணு மாசத்துக்கு ஒருக்கா சப்சிடியா வந்து திரும்பி வந்துருங்க. பத்தாயிரம் ரூபாய் அவங்க ப்ராப்பரா கட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய் லோனுக்கு அவங்க எலிஜிபிள் ஆயிருவாங்க. அதையும் கரெக்டா கட்டிட்டாங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் லோனுக்கு எலிஜிபிள் ஆயிருவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க பத்தாயிரம் ரூபாயெல்லாம் ஒரு அமௌண்ட்டா, இதுக்கு போய் லோனா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. ஆனா நீங்க டெய்லியும் தாண்டி போற பூக்கடைக்கார அக்காவுக்கு அது பெரிய விஷயங்க, காய்கறி விற்கிற அக்காவுக்கு அது பெரிய விஷயங்க, மளிகை கடை வச்சிருக்காங்கல்ல பாட்டி அவங்களுக்கு அது வந்து பெரிய விஷயங்க, தள்ளுவண்டிக்கார வச்சிருக்கிற அண்ணாவுக்கு வந்து அது பெரிய விஷயங்க. சோ அதனால நீங்க டெய்லியும் தாண்டி போகும்போது இப்படி ஒரு லோன் ஸ்கீம் இருக்கு அப்படிங்கிறத அவங்க கிட்ட வந்து கன்வே பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பஞ்சாயத்து ஆபீஸ்ல போய் இதை பத்தி விசாரிச்சோம் அப்படின்னா அவங்க ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு போய் பேங்க்ல கொடுத்தோம் அப்படின்னா அந்த லோன் வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கன்வே பண்ண பாருங்க.